ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் வந்து வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார். அவங்க அம்மா வீட்டு பக்கத்தில் தான் வேலையாமா, அதனால் அங்கே சாப்பாடு செஞ்சுக்கிறேன்ட்டு நான் வந்து பையனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் வந்து பையனை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டில் வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து வீடியோவில் ஒரு அக்காவை பார்த்துருப்பீங்க, என்னோடய அக்கான்னு சொல்லியிருப்பேன். அந்த அக்கா வந்து கோயிலில் வந்து பூக்கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த இதுவா ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து பூக்கடை வச்சுருக்காங்க கோயிலில். அவங்க பையன் வந்து ஐயர் கூட பூஜை பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் வந்து நான் வந்து லைவ் போடுறப்பயே சொல்லுவேன், இங்கே பூக்கடையில் இருக்கேன், பூ கட்டிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து தினமும் இதான் வேலை. பையனை கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு 3-4 நாளாக அங்கே போய் உக்காந்திக்கிறது. வீட்டில் போர் அடிக்குதுங்களா? இங்கே இருங்க, கால் வேறு ரொம்ப வலிக்குது, நடக்க முடியல. நாளைக்கு தான் ஒத்தமாந்தார போய் கால் நீவணும். அதனால் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போய் அங்கே அந்த அக்கா கூட பூ கட்டுறோமா இல்லை அவங்கள தொல்லை பண்ணுறோமான்னு பார்க்கலாம். போய் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கட்டி கொடுப்பேன். அப்புறம் வந்து மதியம் அவங்க வந்துடுவாங்க. 12 மணியோட பூஜை முடிஞ்சிடும். ஜாதக பூஜை பண்ணுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இடம் விற்காம இருக்குது, இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்கவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. நிறைய ஜாதக பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அக்கா ஒரு ஆள் தானே இருப்பாங்க, அதனால் கூட போய் பேசிட்டு பூ கட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். அதனால் அங்கே போயிடுறது. அப்புறம் வந்து எனக்கு வேறு நைட்லேருந்து சளி பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே பிடிச்சிருச்சு. தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்குது, தும்மலாக வருது, மூக்கில் தண்ணி தண்ணியாக ஊற்றுது, தலை வலிக்குது. சரி அப்படியே போயிட்டு மெடிக்கலில் வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கலான்ட்டு இருக்கேன். வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார்ல, அதனால் ரொம்ப ரொம்ப வேக்குது வேறு, அந்த சளி பிடிச்சிருக்கிறதுக்கு அதுக்கும் உப்புசமாக. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் கோயிலில் பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து காளமாட்டு சிலை. ஜூம் ஆக மாட்டேங்குதே பாருங்க.
இது வந்து காளமாட்டு சிலை. இந்த திருப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியும். என்னென்னா கண்ணபுரம் தேர் மாட்டு சந்தை போடுவாங்கள்ல, அதுக்கு இதாக அங்கே வச்சுருக்குது. திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துடும். இப்போ கம்பம் பார்க்கறதுக்கெல்லாம் போயிருக்காங்க. இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களாம் யாராவது வந்தீங்கன்னா எனக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த சளி பிடிச்சிருக்கனால ரொம்ப உப்புசமாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுங்கப்பா. இங்கே ஒரு கோயில், அடுத்து இங்கிட்ட ஒரு கோயில், அப்புறம் அங்கேயே 2-3 கோயில் இருக்குது. நடந்து வந்துட்டேன். அப்பா வேக்குது, ரொம்ப வேக்குது. வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குதுல்ல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு கோயிலில் பார்க்கலாம். கை வலிக்குது. கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தான் கோயில். அந்த அக்கா வந்து அங்கே பூ கட்டிகிட்ருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. சைலண்ட்டாக உட்காந்து கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனந்தி அக்கா என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்க. நான் வருவேன்னு எதிர்பார்த்தீங்களா?
பார்த்தேன், அங்கிருந்து பார்த்தேன், நீ தான் வந்து.
நான் வரேன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? பூ கட்டிட்டீங்களா?
லைன் என்ன
கட்டிட்டீங்களா?
கட்டிக்கொண்டே இருக்கிறேன்.
சரி, தினமும் சும்மா நடந்து நடந்து வரோம்ல, இன்னைக்கு என்ன பண்ணுறோன்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன்.
ஆமா.
சூப்பராக கட்டிட்டீங்க, பக்காவாக இருக்குது.
சரி, பரவாயில்ல.
இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தானே பூவு?
ம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ வந்து இது வந்து சின்ன கதம்புன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த வந்து முழம் எவ்வளோக்கா கொடுக்குறீங்க?
20.
20 ரூபாய்க்கா? உங்கள் ஊர்லலாம் கோயிலில் இந்த பூ எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அக்கா வந்து பூ வியாபாரம் தான்.
அப்படியே இந்த கோயிலை சேர்த்து கொஞ்சம் மதிசம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டுறாங்கன்ட்டு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கட்ட வரும்னு சொல்லுங்கள். நானும் தான் கட்டுவேன், ஆனால் இவ்வளோ ஸ்பீடாக கட்ட மாட்டேன். இந்த அக்கா 10 முழம் கட்டியிருக்கப்ப தான் நான் ஒரு முழம் கட்டியிருப்பேன். ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு டைப்பில் கட்டுறாங்க, எனக்கானா அந்த மாதிரி வராது. இங்கே பாருங்கள், ஸ்பீடாக கட்டுறாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட்டினேன்னா அப்படி தான் ஸ்லோவாக தான் கட்டுவேன். இவ்வளோ நேரமாக இதான் கட்டியிருக்கேன். நான் கட்டினது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. வண்டி வாசி தான் அதிகமாக
அவ்வளோதானவா? இந்த ஓடிக்கிட்டு இருக்குது.
கட் பண்ணிடு. கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நான் கட்டினேன். அந்த அக்கா வந்து நான் கட்டினேன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த அக்கா கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். பார்த்தீங்களா, நூல் கண்டு கூட அங்கே கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.